ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ செப்டம்பர் மாதத்தில் நான் ரெண்டே ரெண்டு நாள் தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் மீதி அக்டோபர் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த இதுக்கான ஸ்டடி பிளான் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ செப்டம்பர் 29 மண்டே. ஸோ இன்றைக்கி என்ன படிக்கணும், அதாவது எப்படின்னா, அதாவது திங்கக்கிழமை என்ன படிக்கணும் அப்படின்னா, தமிழில் வந்து சி இலக்குவனார், அதாவது யூனிட் 7 வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக படிச்சுட்டு வரோம் இல்லைங்களா? ஸோ அப்போ வந்து யூனிட் 7 வந்து ஒன் பை ஒன்னாக படிச்சுட்ருக்கோம். ஸோ அதில் வந்து சி இலக்குவனார், அப்புறம் ப்ளஸ் ஒரு அதிகாரம் வந்து படிப்போம். ஸோ அதில் வந்து ஈகை, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரத்துக்கான இது என்னது அப்படின்னா ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ் வந்து உங்களுக்கு 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய குப்தர்கள், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 30. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டியூஸ்டே, ஓகேங்களா? ஸோ தமிழில் வந்து இலக்குவனாருக்கு அடுத்து என்ன இருக்குது, தேவநேய பாவாணர் யூனிட் 7ல். ஸோ அதில் அதுக்கடுத்து ஈகைக்கு அடுத்து இருக்கக்கூடிய திருக்குறள் அதிகாரம் பார்த்தீங்கன்னா பெரியாரை துணைக்கோடல், ஓகேங்களா? So maths topic ratio and proportion குப்தர்கள் தான், இதே சேம் குப்தர்கள் தான். ஏன்னா குப்தர்கள் வந்து ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்பாங்கல்ல இம்பார்ட்டன்ஸ் லெசன்றதுனால. ஸோ அதனால் என்ன பண்ணுங்க, மறுபடியும் அகைன் வந்து படிக்காதவங்க படிச்சிருங்க, படித்தவங்க ரிவைஸ் பண்ணுங்கள், டெஸ்ட் எழுதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து அக்டோபர் 1, அக்டோபர் 2. ஸோ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா அகர முதலி, அப்புறம் வந்து அகர முதலி அப்படின்னு சொல்கிறது வந்து யூனிட் 7ல் உள்ளது. ஸோ அடுத்து வந்து ஒரு அதிகாரம். ஸோ மேக்ஸில் ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன். ஸோ 12th வந்து எத்திக்ஸ், இந்திய பண்பாட்டிற்கு பேரரசு கொடைன்னு சொல்லி போட்டிருந்துச்சு. ஆக்சுவலாக நான் ஃபாலோ பண்ணுறது வந்து ஸ்டடி சர்க்கிள்னு சொல்லி ஒருத்தங்களுடைய வீடியோ, ஒருத்தங்களோட சேனல் இருக்குது. ஸோ அவங்களுடைய ஜிஎஸ் லெசன், இம்பார்ட்டன்ஸ் லெசன் தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு படிச்சுட்ருக்கேன், ஓகேங்களா? ராசி ரான் ஏதோ ஆறில் ஸ்டார்ட் ஆகுது, ஸ்டடி சர்க்கிள்னு சொல்லி வந்துச்சு. ரஞ்சியா எனக்கு சரியாக தெரியல, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஜெனி இதை தான் போட்டிருந்தேன். பட் ஜெனி இது வந்து ரொம்ப இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் லெசனை கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் அவங்களுடைய, ஏன்னா அவங்க வந்து ஆல்ரெடி வின் ஜாப் வாங்கிட்டாங்க, குரூப் 2 ஜாப் வாங்கியிருக்காங்க, 22 வயசோ என்னமோ. ஸோ ஓகேங்களா? ஸோ அதனால் சரி அவங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் லெசனை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணிக்கலாம், அவங்க படித்த என்ன லெசனோ அது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் ஃபஸ்ட்டு அவங்களுடைய தான் எடுத்தேன். அதில் வந்து 12 இது வந்து என்ன 12th ethics இந்திய பண்பாட்டுக்கு பேரரசு கூட இந்த லெசன் வந்து அவங்க இதில் இல்லை. பட் இன்னொரு இதில் பார்க்கும்போது இந்த லெசன் 2 தடவை 3 தடவை வந்துருந்துச்சு. ஸோ அதனால் இந்த லெசன் நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன். அதில் வந்து குப்தர்கள்னு சொல்லி இருக்குதா அதனால் எனக்கு தெரியல. பட் இந்த லெசனை வந்து நீங்கள் படிச்சிருங்க. இதே லெசன் தான் இன்னும் அகைன் இன்னொரு வாட்டியும் வருது. ஸோ அதனால் இந்த லெசனை வந்து மறுபடியும் படிச்சுக்கோங்க. ஸோ அக்டோபர் 2ஆம் தேதி உங்களுக்கு வந்து தேர்ஸ்டே, பாவலரேறு பெருஞ்சித்திரனார், அதிகாரம் வந்து அவை அஞ்சாமை. So maths topic ratio and proportion, GS வந்து சேம் இதே லெசன் தான். ஏன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும், 11th 12thனா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் 2 டேஸ் எடுத்துக்கிறது வந்து ஒன்றும் தப்பு கிடையாது, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் ஜியு போப்பு, அப்புறம் வந்து கண்ணோட்டம், இது வந்து உங்களுடைய திருக்குறள் அதிகாரம், ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், அதுக்கப்புறம் டெல்லி சுல்தானியம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அக்டோபர் 4 தமிழில் வந்து வீரமாமுனிவர் அன்புடைமை சனிக்கிழமை படிக்க வேண்டியது. Ratio and proportion. So 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய 10th lesson அரேபிய துருக்கியர் வருகை. ஸோ சண்டே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரிவிஷன் பண்ணுறவங்க ரிவிஷன் பண்ணுங்கள். அதாவது டாபிக் வந்து பாவேந்தர் கல்வி, மேக்ஸில் சேம் டாபிக் தான். ஜிஎஸ் வந்து ஜிஎஸ் முடிக்காதவங்க இது வரைக்கும் இந்த லெசன்லாம் முடிக்காமல் இருந்தீங்கன்னா அந்த இதை முடிச்சிருங்க. இல்லை ஏதாவது ஒரு லெசன் பெண்டிங் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து முடிச்சிருங்க. இல்லைன்னா எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரிவிஷன் பண்ணிடுங்க ஜிஎஸ்க்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் செப்டம்பரில் அந்த 2 நாள், அப்புறம் அக்டோபரில் முதல் வாரம். ஓகேங்களா? 5ஆம் சனிக்கிழமை வரைக்கும், சாரி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் உங்களுக்கான schedule. ஓகேங்களா? பாஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், எழுதிருங்க. இப்போ யூனிட் 7 நான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வினைச்செயல் வகை இது, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 20 இந்த மாதம், அதாவது அக்டோபர் மாதத்துக்கு வந்து ஒரு 25ஆம் தேதிக்குள்ளே முடிச்சிடலாம். ஓகே, ஹிஸ்ட்ரியும் யூனிட் 7உம். ஸோ அது 20ஆம் தேதிக்குள்ளே முடிச்சிடணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம வந்து யூனிட் 6 வர போகணும். யூனிட் 6 வந்து தமிழில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அதனால் சொன்னேன். ஓகேங்களா? ஸோ படிக்க முடிஞ்சவங்க படிங்க. ஓகேங்களா? ஸோ கூடயே படிச்சுட்டு வாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அடுத்து ஏதாவது schedule நம்ம யாராவது போடும்போது அவங்க schedule நம்ம ஃபாலோ பண்ணி டெஸ்ட் போடும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? Thank you, bye.